சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அடுத்த தீபாவளி பரிசு ரெடி. இனி pf பணத்தை ஏடிஎம்மில் எடுக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினமான கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி புதுடெல்லியில் உள்ள செங்கோட்டையில் உரையாற்றிய பிரதமர் மோடி, அரசாங்கம் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்களை கொண்டு வர உள்ளது. இது சாதாரண மக்கள் மீதான வரி சுமையை குறைக்கும். இது உங்களுக்கான தீபாவளி பரிசாக இருக்கும் என்று தெரிவித்தார். அதன்படி நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி வரி சமீபத்தில் ஐந்து சதவிகிதம், பதினெட்டு சதவிகிதம் மற்றும் நாற்பது சதவிகிதம் என மூன்று அடுக்குகளாக குறைக்கப்பட்டது. இதற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு எழுந்துள்ள நிலையில் அடுத்த பரிசை வழங்க மத்திய அரசு தயாராகி வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் ஒரு கூட்டம் நடைபெற உள்ளதாக எக்கனாமிக் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அப்போது பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளிக்கு முன்னதாக E P F O three point zero digital சேவை அறிமுகப்படுத்தும் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. அதன் மூலம் எட்டு கோடி epfo சந்தாதாரர்களுக்கு அதிக செலவழிப்பு வசதிகளை வழங்கப்பட உள்ளது. மேலும் epfo three point zero மூலம் பணத்தை எடுப்பது எளிதாவதோடு தகவல்களை புதுப்பித்தல் மற்றும் உரிமை கோரல்களை செய்தல் போன்ற செயல்முறைகளை விரைவுபடுத்த முடியும். ஊழியர்கள் தங்கள் யுஏஎன்ஐ செயல்படுத்துவதன் மூலம் மற்றும் தங்கள் கணக்கில் ஆதார் எண்ணை இணைப்பதன் மூலம் ஏடிஎம்களிலிருந்து பணத்தை எடுக்க முடியும். இந்த புதிய முறையில் epfo அதன் சந்தாதாரர்களுக்கு ஒரு சிறப்பு ஏடிஎம் அட்டையை வழங்கப்படும். pf கணக்குடன் இணைக்கப்படும் இந்த அட்டையை பயன்படுத்தி சந்தாதாரர்கள் தங்கள் pf பணத்தை நேரடியாக ஏடிஎம் இயந்திரங்களிலிருந்து எடுக்க முடியும். யூபிஐ மூலம் பணத்தை எடுக்க உங்கள் pf கணக்கை யூபிஐ உடன் இணைக்க வேண்டும். அதன் பிறகு சந்தாதாரர்கள் pf பணத்தை தங்கள் வங்கி கணக்கிற்கு மாற்ற முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.